நான் தான் உங்க மேல கம்ப்ளைண்ட்.
நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க மேடம். என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் ஹாஸ்பிட்டலில் இன்ஜெக்ஷன் போட்டு உங்கள் ஹாஸ்பிட்டலில் டேப்லெட் போட்டிருக்காங்க. நீ என்ன கேட்க எப்படி இங்கே போகிறாங்கன்னா, உங்களுடைய ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத நீங்கள் எப்படி நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்களோ எனக்கு தெரியாது யாரு.
ஆ வந்து ஒன் ஹவராக வெயிட் பண்ணுறோம்.
நீங்க நீங்க
பத்து மணிக்கு வரீங்க, ஸ்கூலுக்கு போகிற புள்ள ஒம்பது மணிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க.
நான் ரெண்டு மணி நேரம் ஓபி பார்த்துட்டு இங்க எல்லாரும் அரசியல் செல்வாக்கோட கிளம்புற டாக்டர்லாம் இருக்காங்க.
ஓ சரி சரி.
அதனால மூடிட்டு நீங்க கம்முன்னு இருங்க.
ஏங்க அதுக்கு மூடிட்டு கம்முலாம் இருக்க வேண்டிய வார்த்தைலாம் நீங்கள் பேச வேண்டாம், புரியுதுங்களா? என்ன பேசுறீங்க? ஒரு குழந்தைக்கு வெயிட் பண்ணி உங்களை பார்த்தோன்னா நீங்கள் வந்து உங்களை அறிவு இருக்கா கேட்குறீங்க.
சொல்லுங்க. ஆ,
உங்களை எங்கே வேணால் போய் சொல்லுங்க, யாரு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு சொல்கிறீங்க. இதுதான் நீங்கள் பேசுறதா?
உங்கள்கிட்ட பேசணும் அவசியம் இல்லைங்க. ஒர்க் இன்டரப்ஷனுக்கே வந்து பேஷண்ட் மேல கேஸ் போடலாம். ஐபிசி எங்க இருக்கு பிரதர்?
என் மேலே போடுங்கன்றேன்.
அங்க ஐபிசி இருக்கு, நீங்க காமிங்க.
ஏங்க ஃபஸ்ட்டு கேஸே உங்களுக்கு டோக்கனே நான் தாங்க நிற்கிறேன். என்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆ வல்கர வார்த்தையை விட்றீங்க, ராங் ராங்கா வார்த்தை விட்றீங்க.
நீங்க எங்க நின்னாலும்
என் சீட்டில் நீங்கள் வேணா உட்காந்து பாருங்கன்றீங்க. இதுதான் ஒரு ஹாஸ்பிட்டலில் சொல்கிறதா?
நீங்க வந்து வேலை செஞ்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
நான் ஏங்க அதுக்கு தாங்க நீங்க இருக்கீங்க.
வேலை செஞ்சு பாருங்க. நீங்க ஒண்ணும் சொல்லல. வாயா போயா நீ வந்து உட்காரு.
இல்லை அதுக்கு தானே இருக்கீங்க. வாயா போயன்றீங்க, நீ மேலே கண்ணாமண்ணா பேசுறீங்க.
உனக்கு அறிவு இருக்கு, அறிவு இருக்குதான்னு கேக்குறீங்க.
நீங்க இந்த மாதிரி சீன் கிரியேட் பண்றது எங்க வேணா வீடியோ போட்டுக்கோங்க.
ஓ
ஆனா உங்களுக்கு கடவுள் என்ன செய்யணுமோ அது செய்யும்.
ஏங்க, உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் செய்வோம், உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் செய்வோம்.
ஏங்க கடவுள்ல கொஞ்ச நேரம் முன்னாடி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் நீங்கள் ஸ்டேஷனில்.
எனக்கு செய்ய மாட்டாங்க உங்களுக்கு.
ஆ, அது
ஏன் ஃபஸ்ட்டு ஒரு பொதுவான சோசியல் சர்வீஸ் பண்ணும்போது அதனுடைய
நீங்க இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள பாருங்க.
என்ன சாபம் விடுறீங்களா?
மதிப்பை கொடுங்க.
சாபம் விடுறீங்களா?
நான் நான் சாப விடல, நான் சாப விடுறது.
சாபம் விடுறீங்களா? சாபம் விடுறீங்களான்னு கேக்குறேன்.
கம்முன்னு இருங்கம்மா.
சாபம் விடுறீங்களா?
சார் ஒன்றும் இல்லை, அதோட நீங்கள் கொஞ்சம் இருங்களேன்.
ஏய்.